அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ஆன்மீக தகவலாக நாம் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, காரடையான் நோன்பை பற்றி தாங்க இன்றைக்கி பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். காரடையான்நோன்பு அப்படின்னா என்ன, இந்த வழிபாட்டை நாம் எப்படி செய்கிறது, எந்த நேரத்தில் செஞ்சால் நமக்கு முழுமையான பலன்கள் கிடைக்கும், குறிப்பாக இந்த காரடையான்நோன்பு யாரெல்லாம் செய்யலாம், இதனுடைய முழு பலன்கள் என்னென்ன, எதற்காக காரடையான்நோன்பு நாம் கடைபிடிக்கிறோம், இந்த பூஜையை செய்கிறதுனால தாலி பாக்கியம் நமக்கு கிடைக்க பெறுமா, இப்படி பலவிதமான முக்கிய தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான நிறைய பயனுள்ள ஆன்மீக தகவலை உங்களால் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். சரி வாங்க நேயர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மாங்கல்ய பலம் பெறுவதற்காக திருமணமான பெண்கள் இருக்கக்கூடிய முக்கியமான விரதம் அப்படின்னு சொன்னால் அது காரடையான்நோன்பு அப்படின்னு கூட சொல்லலாம். இது அன்னி பராசக்தி அப்படி இல்லைன்னா காமாட்சியை நோக்கி இருக்கப்படக்கூடிய ஒரு விரதங்க. இந்த நாளில் தாலி சரடு மாற்றிக்கொள்ளக்கூடிய வழக்கம் பல பெண்களுக்கும் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் தான் தாலி சரடு மாற்றிக்கொண்டோம் அப்படின்னா தாலி பாக்கியம் நிலைக்க பெறுங்க. அதே மாதிரி அம்பிகையினுடைய பரிபூரண அருளால் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஐதீகமாகவும் நம்பிக்கையாகவும் இன்றளவும் கடைபிடிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. 2024வது ஆண்டு வரக்கூடிய காரடையான்நோன்பு அம்பிகைக்குரிய பஞ்சமி திதியுடன் இணைந்து வர்றதுனால இது மிகவும் சிறப்புக்குரிய நாளாக கருதப்படுதுங்க. இந்த நாளில் விரதமிருந்து வழிபட்டா அம்பிகையின் அருளை முழுமையாக நம்மளால நிச்சயம் பெற முடியும். அது மட்டும் இல்லாம இந்த காரடையான்நோன்பு இருக்கக்கூடிய இந்த நாள் மங்கள மாதமான பங்குனி மாதத்தின் துவக்க நாள் அப்படிங்கிறது மற்றொரு சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாங்க. காரடையான்நோன்பு அப்படிங்கிறது திருமணமான பெண்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விரதம் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது சாவித்திரி நோன்பு, மாங்கல்ய நோன்பு அப்படின்னு பல பெயர்கள் இதற்கு உண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் பெண்கள் விரதம் இருந்து வழிபட்டா அவர்களின் கணவரின் ஆயுள் நீடிக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. மாசி மாதம் நிறைவடைந்து பங்குனி மாதம் துவங்கும் நேரத்தில் கடைபிடிக்கப்படுவதை காரடையான்நோன்பு அப்படின்னு சொல்லப்படுது. தமிழகத்தில் மட்டும் கிடையாதுங்க, அமெரிக்கா, கனடா, தென்னாப்பிரிக்கா, சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகள்லையும் காரடையான்நோன்பு கடைபிடிக்கக்கூடிய வழக்கம் இன்றளவும் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது கணவன் சத்தியவான் யமனின் பாச கயிற்றுல சிக்கி இருக்கிறத தெரிந்து கொண்ட சாவித்ரி கௌரி அன்னை அப்படி இல்லைன்னா காமாட்சி அன்னையை நோக்கி கடும் விரதம் இருந்தாங்க அப்படின்னும் இந்த விரதத்தின் பலனால யமலோகத்தின் வாசல் வரை சென்று யமனுடன் போராடி பல வரங்களை பெற்றாள். அப்படி சாவித்ரி தன்னுடைய அறிவின் திறமையால பெற்ற ஒரு வரத்தின் பலனாக தனது கணவரின் உயிரையும் யமனிடம் இருந்து மீட்டு தீர்க்க சுமங்கலியாக வாழும் ஆசையையும் பெற்றாங்க. இந்த நாளில் நாமும் அம்பிகையை விரதமிருந்து வழிபட்டோம் அப்படின்னா நம்முடைய தாலி பாக்கியம் பலப்படும், கணவர் நீண்ட ஆயுளுடன் வாழ்வாரு அப்படிங்கிறது நம்பிக்கை ஐதீகங்க. இந்த 2024வது ஆண்டு காரடையான்நோன்பு பார்த்தீங்கன்னா மார்ச் 14ஆம் தேதி வியாழக்கிழமை வருதுங்க. இந்த நாளில் காலை 6:40 முதல் பகல் 12:48 வரைக்கும் நோன்பு கடைபிடிக்கப்பட வேண்டிய ஒரு நேரமாக அமையப்பெறுகிறது. அதே மாதிரி இந்த காலத்தில் நாம் இந்த நோன்பை கடைபிடிக்கக்கூடிய பட்சத்தில் நமக்கு அதீத பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது 6 மணி நேரம் 11 நிமிடங்கள் இந்த விரதத்தை நாம் கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த நேரத்தில் மஞ்சள் சரடு மாற்றும் பழக்கம் இருக்கிறவங்க பகல் 12:40 மணி வரையிலான நேரத்தில் மாற்றிக்கொள்ளலாம். திருமணமான பெண்கள் தனது கணவரின் ஆயுள் பலப்படவும் திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் நல்ல வரன் அமைய இந்த விரதத்தை மேற்கொள்வாங்க. இந்த விரதம் காரடையான்நோன்பு கடைபிடிக்கக்கூடிய முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரதம் இருக்கக்கூடிய பெண்கள் காலையில் எழுந்து குளித்து விட்டு வீட்டில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்பாளின் படம் அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு அம்மன் படத்தின் முன்பு விளக்கேற்றி வைக்க வேண்டுங்க. ஒரு இலை போட்டு அதன் மீது வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், ரவிக்கை துணி, பூஜை ஆகிய தாம்பூல பொருட்களை வைக்கணும். பிறகு மாற்றிக்கொள்ள வேண்டிய மஞ்சள் சரடுல சிறிது பூ சுற்றி அந்த இலையில வைக்கணும். ஒரு நூலில் மஞ்சள் தடவி நோம்பு கயிறு தயார் செய்து அதுலேயுமே பூ சுற்றி இலையில வைக்கணும். நைவேத்தியமாக அரிசி மாவு மற்றும் காராமணி சேர்த்து செய்யக்கூடிய கார அடை மற்றும் வெள்ளை அடை செய்து படைக்கலாம். கடைசியாக மிக முக்கியமான ஒன்று, உருவாக வெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, வெண்ணெயை சிறிதளவாவது அந்த இலையில வைத்து அம்பிகைக்கு உரிய ஸ்லோகங்களை சொல்லி வழிபடணுங்க. பூஜையை முடிச்சதுக்கு அப்புறமா மஞ்சள் சரடினை மாற்றிக்கொள்ளலாம். மஞ்சள் சரடு மாற்றும் வழக்கம் இல்லாதவங்க நோன்பு கயிறை கழுத்திலேயோ அப்படி இல்லைன்னா கையிலேயோ கட்டிக்கொள்ளலாங்க.
நோன்பு கடைபிடிக்காதவங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரடையான்நோன்பு கடைபிடிக்கக்கூடிய வழக்கம் இல்லாத பெண்கள் வீட்டில் விளக்கேற்றி வைத்து அம்பாளை வழிபட்டு விட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு விட்டு வரலாம். இதுவும் காரடையான்நோன்பு இருந்த பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த முறையில் காரடையான்நோன்பு அன்று பெண்கள் விரதமிருந்து வழிபட்டால் அவர்களின் மாங்கல்ய பலம் அதிகரிக்கும், கணவரின் ஆயுள் அதிகரிக்கும், திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல கணவராக அமைவாரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விரத நோன்பிற்கு சாவித்திரி விரதம் அப்படின்னு பெயரும் இருக்குங்க. மனம் ஒன்றி வாழ்ந்த தம்பதிகளுக்கு உதாரணமாக சொல்லப்படுறவங்க தான் சத்தியவான் சாவித்திரி. இருவருமே ஒரு நாள் காட்டில் வாசம் செஞ்சபோது சத்தியவானின் உயிரை யமன் கவர்ந்து செல்லும் நேரம் வந்தது. அப்போ சாவித்திரியின் கற்பின் திறத்தால அவளால யமனை காண முடிஞ்சது. தன் கணவனை விட்டுவிடச் சொல்லி அவள் வேண்டினா. ஆனா யமனோ தான் கவர்ந்த உயிர்களை ஒருபோதும் திருப்பி தர முடியாது அப்படின்னு சொல்லி நடக்க தொடங்கினாரு. அப்போது சாவித்திரி மனம் தளராம அன்னை காமாட்சியை வேண்ட தொடங்கினா. காட்டில் கிடைத்த பொருட்களை கொண்டு தன் பூஜைக்கான பொருளை தயார் செய்தாங்க. அன்னை காமாட்சிக்கு அடையும் வெண்ணையும் சமர்ப்பணம் செய்வது விசேஷம். ஆனா காட்டுல இவற்றுக்கு சாவித்திரி எங்க போவாங்க? அதனால மண் கொண்டு செய்த அடையும் செடிகள்ல இருந்து எடுத்த பாலை வெண்ணையாகவும் பாவித்து அன்னைக்கு பக்தியோடு நிவேதனம் செய்தாங்க. இவற்றையெல்லாம் பார்த்த யமனுக்கு வியப்பு ஏற்பட்டது. மனம் இறங்கி உனக்கு ஒரு வரம் தர அப்படின்னு சொன்னாங்க. அன்னையிடம் வேண்டிய வேண்டுதல் பலித்தது என்பதை புரிந்து கொண்ட சாவித்திரி போரில் பின்வாங்காத வீரமுடைய புத்திரர்கள் வேண்டும் அப்படின்னு கேட்டா. அன்னை காமாட்சியின் அருளால யமனுக்கு மதிமயக்கம் உண்டாக அவன் சிந்திக்காம தந்தேன் என்றான். அடுத்த கணம் தன் தவறை உணர்ந்த யமன் சத்தியவான் உயிரை திரும்ப அளித்து அவர்கள் இழந்த சகல செல்வங்களையும் மீண்டும் பெறும்படி ஆசிர்வதித்தான். இந்த உலகத்துல எதை பெற வேண்டும் அப்படின்னா கூட அவற்றை முதல்ல மனதால நினைக்கணும். மன வலிமை இருந்தா எண்ணிய எண்ணத்தின்படி செயல்பட்டு வாழ்க்கையில இலக்க நம்மளால அடைய முடியும். இதுதான் மனவியல் நிபுணர்களும் என்று சொல்றாங்க. அன்னை காமாட்சி மனதின் அதிபதி என்கிறது புராணம். அவள் அருள் இருந்தா மனம் அலைப்பாயாது, எண்ணிய எண்ணத்தை நிறைவேற்றும். சாவித்ரி வாழ்க்கையில அவள் மனம் கலங்காது அன்னைய வேண்டியதும் யமன் மனம் தடுமாறி வரம் தந்தான். மன வலிமை இருந்தா எதிரியும் நண்பர்களாவாங்க, அவர்கள் மூலமும் ஆதாயம் கிடைக்கும் என்பதுதான் இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்தக்கூடிய உண்மை. காரடையான்நோன்பு மேற்கொண்டு அன்னை காமாட்சியை வழிபட்டா நம்முடைய மனதுல சிந்தனை குவியும், மன வலிமை அதிகரிக்கும். மனம் செம்மையானால் ஆரோக்கியமும் பெருகும், செல்வமும் சேரும். அதனால தான் அன்னை காமாட்சியை வழிபட இந்த விரதத்தை பரிந்துரைக்கிறாங்க நம்முடைய முன்னோர்கள்.
இந்த தாலி சரடை மாற்றிக்கொள்ளும் போது வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த சுமங்கலியிடம் கொடுத்து நோன்பு சரடை நாம் கட்டிக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா தாலி சரடை நாம் மாட்டிக்கொள்ளலாம். வீட்டில் மூத்த பெண்கள் இல்லாத நிலையில் கணவனோ அல்லது பிற சுவாசனைகளோ அதை கட்டிவிடலாம். இந்த விரதத்தை கல்யாணமாகாத பெண்கள் மேற்கொண்டா சீக்கிரமே திருமண வரம் கிட்டும், செல்வ வளம் சேருங்க. சரடு மாற்றக்கூடிய நேரம் காலம் என்ன அப்படின்னா 14/3/2024 காலை சரடு மாற்றும் நேரம் பகல் 11 மணி முதல் 12 மணி வரைக்கும். சரடு கட்டிக்கொள்ளும் போது நீங்கள் உங்களுடைய மனதில் நீங்கள் உங்களுக்கு உரிய வேண்டுதல்களை வேண்டிக் கொள்ளலாம். நேர்களே, இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பெருமளவில் பயனுள்ள விகிதத்தில் இருந்திருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான நிறைய பயனுள்ள ஆன்மீக தகவலை உங்களால் உடனுக்குடன் தெரிந்து கொண்டு பயனடைய முடியும்.